கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த 70 கூலி தொழிலாளர்கள் சத்தியமங்கலத்தில் பரிதவிப்பு. சொந்த ஊரில் விடுவதாக அழைத்து வந்த வேன் ஓட்டுநர் 20 குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரையும் பாதி வழியில் இறக்கிவிட்டு சென்றுவிட்டனர். கர்நாடக மாநிலம் மைசூரை அடுத்த உன்சூரைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் pollachi அருகே உள்ள ஒரு கோழி பண்ணையில் தினக்கூலிகளாக குடும்பத்துடன் தங்கி வேலை செய்து வருகின்றனர். தற்போது இரண்டாவது கொரோனா அலையின் காரணமாக அரசு அறிவித்துள்ள ஊரடங்கினால் அனைத்து பெரும் நிறுவனங்களும் மூடப்பட்டதால் வேலையிழந்து 30க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் குழந்தைகளுடன் சொந்த ஊருக்கு செல்ல முடிவெடுத்து ஒரு லாரி மூலமாக மைசூருக்கு புறப்பட்டனர். அப்போது வேன் சத்தியமங்கலம் அருகே வந்தபோது ஓட்டுநருக்கு மைசூர் செல்லும் வழியில் உள்ள திம்பம் மலைப்பாதையில் உள்ள கொண்டை ஊசி வளைவில் வண்டியை ஓட்டிச் சென்ற அனுபவம் இல்லாததால் லாரியில் இருந்த அனைவரையும் சத்தியமங்கலம் பழைய பேருந்து நிலையம் அருகே இறக்கிவிட்டு சென்றார். இந்த நிலையில் சத்தியில் இறக்கிவிடப்பட்ட கூலி தொழிலாளர்கள் ஆண்கள் பெண்கள் உள்ளிட்ட 50 பேரும் அவர்களது குழந்தைகள் 20 பேரும் பரிதாபமாக அமர்ந்திருப்பதைக் கண்ட சத்தியமங்கலம் போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் அனைவரும் மைசூர் செல்வதற்காக வந்துள்ளது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து சக்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் அவர்கள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்து கொடுத்த பின்னர் வேறு வாகனம் மூலம் அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.